படக்காய்க்கு
சீனியர் கிளம்பிட்டாரா?
இதை அலமேலம் பண்ணிட்டு
அவர் கவர்
ஸோ இப்போ வந்து பூஜை நடக்க போகுது, அதுக்கோசரம் தான் உக்காந்துட்ருக்கோம்.
வாங்க. பெருமாளோட அம்மா
நாங்கள் கிளம்புற நேரத்தில் ஒரு பூஜையை நடத்திட்டு
அலமேலம்.
இப்போ கிளம்ப போகிறோம்.
ஆமா, கலசம் எதுக்குன்னு கேளுங்க.
கேளு.
அந்த கலசம் எதுக்கு வச்சிருக்காங்க?
சொல்றேன். நான் தீபாராதனை அவுட் சைடெல்லாம் ஆஃப் பண்ணுங்க, எல்லா லைட்ஸ் ஆஃப் பண்ணுங்க.
பூஜை மாசு மாசு விலை மாறாது. தெரியல, கேளு.
கேளான கேள.
எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து மதியம் திருக்கல்யாண வைபவத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாலை வேளையில ஊஞ்சல் சேவைக்கு வந்து ஊஞ்சல் சேவையிலிருந்து திருவாராதனை முடிச்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அவருடைய வேண்டுதல்கள் எல்லாம் நல்லபடியா அனுகிரகம் பண்ணி இந்த தருணம் ஏகாந்த சேவை வைபவம் சொல்றது. இந்த ஏகாந்த சேவை எல்லாருமே தரிசனம் செய்ய முடியாது, எல்லாருக்கும் அந்த பிராப்தம் கிடைக்காது. ஏன் அப்படின்னா ஏகாந்த சேவையை குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். அது யார் அப்படின்னா சுவாமி சங்கல்பம் பண்ண ஒரு சிலர் மூலியமா தான் சுவாமி அவரை நினைக்கணும், இந்த ஏகாந்த சேவைக்கு நம்மெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சங்கல்பம் பண்ணணும். அவர் சங்கல்பம் பண்ணா மட்டும்தான் அந்த ஏகாந்த சேவையில நம்ம எல்லாம் கலந்துக்க முடியும், ஏகாந்த சேவையை தரிசனம் செய்ய முடியும். அதே போல இந்த ஏகாந்த சேவை எல்லா கோவில்கள்லையும் எல்லா க்ஷேத்திரங்களையும் சிறப்பாக நடக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில க்ஷேத்திரங்கள்ல மட்டும்தான் சிறப்பாக நடக்கும். அதுல முதலாவதா இருக்கக்கூடிய திருவேங்கடம் சொல்லக்கூடிய திருமலையில எம்பெருமானுக்கு ஏகாந்த சேவை ரொம்ப விசேஷமா நடக்கும். இந்த ஏகாந்த சேவையில எம்பெருமானுக்கு பால் பிரசாதம் மட்டும் வழங்கும், பால் பிரசாதம் மட்டும் நிவேத்தியம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே பெருமாளுக்கு பால் பிரசாதம் நிவேத்தியம் பண்ணி ஏகாந்த சேவை வைபவமானது வேத பாராயணத்தோட சுவாமி ஏகாந்த சேவையானது நடக்க இருக்கிறது. அதனால இந்த ஏகாந்த சேவை எல்லாரும் தரிசனம் செய்ய எல்லாரும் இந்த பூஜை ஆரம்பிச்சு இந்த பூஜை முடிகிற வரைக்குமே, பூஜை முடிஞ்சு இந்த பிரசாதம் கொடுத்து நம்ம மண்டப வாசல் போற வரைக்குமே தயவு செஞ்சு யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க வேண்டாம். ஏன்னா பெருமாளுக்கு நமக்காக perumal காலையிலேருந்து இந்நேரம் வரைக்கும் டைம் நம்மளெல்லாம் ஒதுக்குனார். இதற்கு மேல நம்ம அவரை வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடுற டைம் தான் அந்த ஏகாந்த சேவைன்னு சொல்றது. அதனால எல்லாரும் அமைதியா இருந்து எம்பெருமானுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்து இந்த ஏகாந்த சேவை வைபவத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. அதே போல யாராவது ஃபோன் வர மாதிரி இருந்தால் அந்த ஃபோன் எல்லாம் வந்து சைலண்ட்ல போட்டு வைங்க. பூஜை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் எல்லாமே தயவு செஞ்சு அமைதியா இருக்குமாறு அன்போடு. ஓம் யஸ்யா பவத் பக்தஜனார்த்திகந்தோ பித்ருத்வமன்யே விசாரியஸ்தூர்ணம் ஸ்தம்பே அவதரா சமனஞ்சலப்யம்.
Light off sir, light off sir.
Lakshmi நரசிம்மம் சரணம் பிரபத்தே. சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமः. ஓம் அமோபாக்த சமஸ்த துரிதக்ஷேத்வாராம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டோத்தரசத நாராயண தரிசன பிராப்ததாः சித்தர்த்தம் விசேஷாதி தினே தினே சாநித்யாதி வரதீரேணதாः சித்தர்த்தம் தினே தினே தன ஆகர்ஷணார்த்த சித்தர்த்தம் சமஸ்த தோஷ நிவாரணார்த்த சித்தர்த்தம் சமஸ்த திருஷ்டிபாத நிவாரணார்த்த சித்தர்த்தம் நேத்திர திருஷ்டி குரு திருஷ்டி வஞ்சக திருஷ்டி சகல திருஷ்டிபாத நிவாரணார்த்த சித்தர்த்தம் சகல பூஜாதி சகல ஆவிச்சார தோஷ நிவாரணார்த்த சித்தர்த்தம் நிவேத்திய தோஷ சாநித்தியஹீன தோஷ ஆச்சாரிய அனுஷ்டான தோஷ நமஸ்த தோஷ நிவாரணார்த்த வரப்பிரசாத பல சித்தர்த்தம் அஸ்மாஹம் ஸ்ரீ வெங்கடநாத சுவாமி பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்தர்த்தம் விசேஷாதி ஸ்திரவார தருண சமயே ஏகாந்த உற்சவ வைபவாக்கிய ஆச்சாரிய முகேன மகாசங்கல்ப பூஜாம் கரிஷ்யாமः. சமஸ்த யஜமானஸ்யாः மனசஞ்சல சங்கட நிவாரணார்த்த சித்தர்த்தம் அஸ்மாஹம் ஸ்ரீ வெங்கடநாத சுவாமி பரிபூர்ண கிருபாகடாட்சேனதாः சித்தர்த்தம் மனோவாஞ்சிதாதி மனோபலவர பிரசாத பல சித்தர்த்தம் அஸ்மாஹம் ஸ்ரீ வெங்கடநாத சுவாமி பரிபூர்ண கிருபாகடாட்ச வரப்பிரசாத பல சித்தர்த்தம் விசேஷாதி ஏகாந்த சேவ வைபவோத்சவாரம்ப பூஜாம் கரிஷ்யாமः. விசேஷாதி துவாதச நாமார்ச்சன பூஜாம் கரிஷ்யாமः. ஓம் கேசவாய நமः. ஓம் நாராயணாய நமः. ஓம் மாதவாய நமः. ஓம் govinda ய நமः. ஓம் விஷ்ணவே நமः. ஓம் மதுசூதனாய நமः. ஓம் திரிவிக்ரமாய நமः. ஓம் வாமனாய நமः. ஓம் ஸ்ரீதராய நமः. ஓம் ரிஷிகேஷாய நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் தாமோதராய நமः. ஓம் ஸ்ரீமன்னாராயண பரபிரம்மணே நமः. ஓம் சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமः. ஸ்ரீமன்னாராயணாய நமः. சுகந்த தூபமாக்ராபயாமி கட்டாம் வாசயன்மே தசாங்கம் குலோபேதம் சுகந்தம் ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகృహ్యతాம். தூபமாக்ராபயாமி. தூபம் தர்ஷயாமி. தூபானாந்தரம் मध्ये ஆசமனீயம் சமர்ப்பயாமः. ஸ்ரீமன்மகாதேவ்யை நமः. ஸ்வந்த தூபம் தர்ஷயாமி. தூர்வதி தூர்வதுர்வந்தம் தூர்வயம் வயம் அஸ்மான் தூர்வதி தம் தூர்வயம் வயம் தூர்வாமः. தூபமாக்ராபயாமி. தூபம் தர்ஷயாமி. தூபானாந்தரம் मध्ये ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஸ்ரீமன்னாராயணாய நமः. அமிர்தமகாநிவேத்யம் நிவேதயாமः. ஓம் பூர்புவஸ்ஸுவः சத்யேன பிரதிஷ்டாமி. அமிர்தே அமிர்தே அமிர்தாரணே அமிர்தவர்ஷிணி அமிர்தமகாநிவேத்யம் நிவேதயாமः. மணினா.
अस्मिन् श्रीमन्नारायणाय नमः। समस्तोपचारान् समर्पयामः। ॐ शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथं मेघश्यामं पीतकौशेयवासं श्रीवत्सान्तोऽस्कौस्तुभोद्भाषिताङ्गं पुण्योपेतं पुण्डरीकायदाक्षं विष्णुं वन्दे सर्वलोकैकनाथं। श्रीमन्महाविष्णवे नमः। ॐ लक्ष्मीं क्षीरसमुद्रराजतनया श्रीरङ्गधामेश्वरी दासीभूतसमस्तदेववनिता लोकैकदीपाङ्कुरा श्रीमन्मन्दकटाक्षलब्ध विभव ब्रह्मेन्द्र गङ्गाधरा त्वां त्रैलोक्यकुटुम्बिनी शिरधियां वन्दे मुकुन्दप्रियां। श्रीमन्महादेव्यै नमः। समस्तोपचारान् समर्पयामः। ॐ योपान् पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपान् पुष्पोः पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। अग्निर्वा मा अपामायतनम् आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। ॐ अग्निमेले ब्रोहीतो यज्ञस्य देववृत्तजोः होताहारो रत्नदातको। हरि ओं हरि ओं। क्षेत्वोर्क्षेत्वोर्वायवस्तो वायवस्तो देवो वः सविता प्रार्पयतु श्रेष्ठतमादकर्मणे। हरि ओं हरि ओं। सन्नो देवीरविष्टज आपो भवन्तु पीतजेः संयोरविश्रवन्तु नः। हरि ओम्।
ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। विष्णोर्नकं वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि अस्कभागदुत्तरकं सदस्तं विचक्रमाणस्वेदोर्गाय विष्णोरराटमसि विष्णोः पृष्ठमसि विष्णोः नेत्रे स्थो विष्णोस्य विष्णो ध्रुवमसि वैष्णवमसि विष्णवे त्वाम्। ॐ एतत्सामगायन्नास्ते हा ऊहा ऊहा। ॐ अहमन्नमहमन्नमहमन्नम् अहमन्नादोः अहमन्नादोः अहमन्नादः अहग्श्लोककृदहग्श्लोककृदहग्श्लोककृते अहमस्मि प्रथमचारिता य पूर्वं देवेभ्यो अमृतस्य न भाय्ये यो मा दधाति धगिते ममा वाह अहमन्नमन्।
ஓ, லட்டு செப்பரேட்டுங்களா?
இது என்ன?
மஜ்ஜி குல்கண்ணு.
கைக்கு சச்சு தெய்வோ.
இந்த டிக்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்டு கொடுக்குறாங்க. ஏதாவது பவுல் எதாவது இருக்கா?
பவுல் எது இல்லைன்னா வந்து இங்கே இருந்தால்.
இருங்க. ஸோ ஃபைனலி லட்டு வாங்கியாச்சு. டோக்கன் வந்ததுக்கு தரிசனமும் பண்ணியாச்சு, லட்டும் வாங்கியாச்சு, தயிர் சாதமும் கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
லட்டு கேரி பேக்லவா?
ஒரு வழியாக வந்து ஃபுல் வீடியோ வந்து எடுத்துட்டேன். உங்களுக்கு அந்த ஃபுல்லாக என்ன சொல்கிறது, தரிசனமும் உங்களுக்கு காட்டிட்டேன். அது பூசாரியே சொல்லியிருப்பார், நிறைய பேருக்கு அது வந்து கிடைக்காது அப்படின்ட்டு. ஸோ அந்த தரிசனம் கூட உங்களுக்கு காட்டியாச்சு. வீடியோஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். ஸோ அதை நீங்கள் உங்களோட ஆதரவு தான் வேணும், கொடுங்க. Thanks for Watching, பாய். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.